வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் கும்பராசியிலிருந்து மார்ச் மாதம் கடைசியில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசித்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை ஆண்டு காலம் மீன ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். அதை ஒட்டி பன்னெண்டு ராசியினருக்கும் ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த சனி கிரக பெயர்ச்சி மிக முக்கியமான ஆண்டு கிரகமான பெயர்ச்சியாக வருகிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுகளில் நடைபெறக்கூடும், சனி மகாதிசை நடப்பில் உள்ளவர்களுக்கு புத்தி அந்தர காலங்களில் இந்த கோச்சார சனியின் பலன்கள் எந்தவாறு இருக்கக்கூடும் என்றெல்லாம் இந்த காணொலியில் சற்று விவரமாக கூற உள்ளேன். முதலில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி இரண்டரை ஆண்டு காலம், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதில் இருமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முறையும் இருமுறை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு மேஷ ராசியினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை சற்று விவரமாக பார்ப்போம். முதலில் இந்த பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். முப்பது வயது உள்ளவர்களுக்கு ஏற்படும் சனி பெயர்ச்சியும், முப்பதிலிருந்து அறுபதுக்கு வயதில் இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சியும், அறுபது வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி என பிரித்து பலன் அறிதல் வேண்டும். அவர்களுடைய வயது, திசாபுத்தி காலத்திற்கேற்ப சனி கிரகம் கொடுக்க வல்ல பலன்கள் என்ன என்பதை காண்போம். முதலில் மேஷராசியினர் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பிறர் சொல்லும் கருத்துக்களை செவிசாய்த்து அவர்கள் கூறும் கருத்துக்களின் உண்மைத்தன்மை அறிந்து நிதானமாக பதில் உரைப்பது அவசியம். எடுத்தோம் கவித்தோம் என்று பேச்சில் இருக்கக்கூடாது. பேச்சில் நிதானம், வாயை கட்டுப்படுத்துங்கள். தொழில், வியாபாரம், அலுவல் பணி என இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். தொழிலை தக்க வைக்க சிரமங்கள் ஏற்படும்.
தொழிலில் வேறுபாடு, மாற்று இடம், தொழில் இழப்பு என எல்லாவற்றிலும் கவன சிரத்தை தேவைப்படும். வியாபாரம் செய்பவர்கள், தொழிற்சாலை இயக்குபவர்கள், தொழிலாளர்கள் எல்லோரும் இந்த சனி பெயர்ச்சியில் கவனமாக, நேர்மையாக, ஒழுக்கமாக இருப்பது அவசியம். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்தில் சனி கிரகம் ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்று அவர் ஒழுக்கம், நேர்மை, கடமை சரிவர செய்ய தூண்டுபவராகவும் அதை கற்றுத்தருபவராகவும் மிகப்பெரிய கட்டுப்பாட்டாளன் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுபவர் இந்த சனி கிரகம். எனவே ஜாதகர் தாம் செய்த முன்பிறவி கர்மா பொறுத்து தற்பொழுது இந்த ஜென்மத்தில் பலன்களை அனுபவிப்ப அனுபவிப்பார். இதை நல்ல புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு திறம்பட வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சனி கிரகம் மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் ஆறு கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுகிறது. அதை ஒட்டி பலன்கள் இவ்வாறு இருக்கக்கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடைபெறும். சுப விரய செலவுகள் ஏற்படும். பூமி, நான்கு சக்கர வாகனங்கள், அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குதல், முதலீடுகள் செய்தல், குடு குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்புக்காக வேற்றிடம் நோக்கி செல்லுதல் அல்லது வெளிநாடு சென்று படித்தல், குழந்தைகளின் திருமணம், குழந்தைகளுக்கு வாரிசு கிட்டி உங்கள் சந்ததியினர் கிடைத்தல், சிலர் உயர் பதவி, வேற்றிடம் நோக்கி பிரயாணம், வியாபார விரிவாக்கம், இப்படியெல்லாம் சிறப்பாக நடைபெறும் வண்ணம் இனி ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளும் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடும். மேஷராசியின் குடும்பத்தில் ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து இந்த வருகிற ரெண்டரை ஆண்டுகள் சனி பெயர்ச்சி மீ ஆகி மீனத்தில் இருக்கும் காலத்தில் ஒவ்வொன்றாக சிறப்பாக நடைபெறும். நீங்களும் அதை திறம்பட முடித்து வைப்பீர்கள். சிலருக்கு குடும்ப பிரிவினை, குடும்ப பாகவஸ்தி, சொத்து பிரிப்பு வகையில் மூதாதையர் சொத்துக்கள் கிடைக்கப் பெறுவார்கள். குடும்ப பூர்வீக சொத்துக்களில் நல்ல வியாபார முன்னேற்றங்களும் புதிய பணவரவுகளும் அது புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயிலுக்கு அடிக்கடி சென்று கிரக தோஷத்திற்கு தீர்வு காணுங்கள். இளைய குடும்ப உறுப்பினர், தாயார், வாகனம், வீடு, ஆரோக்கியம், மருத்துவ செலவு என திடீர் செலவுகள், சங்கடங்கள் நேரிடக்கூடும். எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். மூத்த உடன்பிறப்புகள், உடல் நலம் குன்றியோர், குறிப்பாக பெண்மணிகள் இயற்கை எய்தக்கூடும், அவர்கள் மோட்சம் அடையக்கூடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் வண்ணம் இந்த சனி பெயர்ச்சி உங்களை கொண்டு செல்லும். சிலருக்கு வேலையில் நெருக்கடி, வேலை பறிபோகும் காலம், திடீர் அவமான சங்கடங்கள், கடன் இழப்பு, குடும்ப உறுப்பினர் தற்கொலை, ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் தொழில் வகைகளில் சிக்கல்கள், வியாபாரம் விரிவாக்கத்தில் சிக்கல்கள், கடன் தொல்லை, அரசு சட்ட வகை சிக்கல்கள் என மன உளைச்சலுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலம், வருகிற இரண்டரை ஆண்டு காலம் சனி பெயர்ச்சியை ஒட்டி ஏற்படக்கூடும். எனவே கடுமையாக, நேர்மையாக, உண்மையாக பிறருக்கும் உங்களுக்கும் நீங்கள் இருந்து வேலைகளை சரிவர, கடமைகளை சரிவர ஆற்றி நேர்மையான வழியில் லாபம் ஈட்டி பிரச்சனைகளை கூடுதல் கவனத்துடன் கையாண்டு பொறுப்புகள் அதன் சார்ந்த சுமைகள் எல்லாம் தெளிவாக தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட்டு வெற்றி காண வேண்டியது அவசியம். சனீஸ்வரர் பிர பிரசித்தி பெற்ற சனீஸ்வரர் சன்னதிகளுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள், பூஜையில் கலந்து கொள்ளுதல், நவகிரக கோ வீடு வீட்டிற்கு அருகாமையில் இருக்கும் கோயிலில் இருக்கும் நவகிரக பீடத்தில் இருக்கும் சனீஸ்வரனுக்கு நல்ல பூஜை புனஸ்காரங்கள் செய்தல், அர்ச்சனைகள் செய்து வழிபடுதல், ஆஞ்சநேயர் வழிபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுதல், தான தர்மங்கள் செய்து ஏழரை சனியின் கஷ்டமான காலங்களை, கிரக தோஷங்களை விலக்கி கடக்க முயற்சி செய்யுங்கள். நிதானமும் பொறுமையும் அவசியம். நன்றி, வணக்கம்.